ஐந்து தீர்த்தங்கள் காசிக்கு நிகரான கோவில் விருத்தகிரீஸ்வரர் கோவில். அமைவிடம்: இக்கோவில் தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் நகரில் அமைந்துள்ள ஒரு பழமையான கோவிலாகும். வரலாற்று சிறப்பு: விருத்தகிரீஸ்வரர் கோவில் 2000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானதாகும். இக்கோவில் சோழர்கள், பல்லவர்கள், விஜயநகர பேரரசர்கள் ஆகியோரால் கட்டி விரிவுபடுத்தப்பட்டதாக கல்வெட்டுகள் மூலம் அறிய முடிகிறது. குறிப்பாக சோழ அரசன் இராஜராஜ சோழன் காலத்தில் இக்கோவில் புதுப்பிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. விருத்தகிரீஸ்வரர் கோவில் ஐந்து பிரகாரங்கள் கொண்டது. இக்கோவிலில் மூலவர் விருத்தகிரீஸ்வரர் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளார். அம்பாள் பெரியநாயகி தெற்கு நோக்கி அமர்ந்துள்ளார். கோவிலின் வடக்கு கோபுரம் 7 நிலைகளைக் கொண்டது. இது தமிழ்நாட்டிலேயே உயரமான கோபுரங்களில் ஒன்றாக திகழ்கிறது. சிறப்பு அம்சங்கள்: விருத்தகிரீஸ்வரர் கோவில் காசிக்கு சமமானது என்று போற்றப்படுகிறது. இந்த கோவிலில் மணி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், விஷ்ணு தீர்த்தம் என ஐந்து தீர்த்தங்கள் உள்ளன. இக்கோவிலில் தினமும் ஆறு வேளை பூஜைகள் நடைபெறுகின்றன. நம்பிக்கைகள்: இந்த கோவிலில் வழிபடுபவர்களுக்கு திருமணம், குழந்தைப்பேறு, நோய் நீங்குதல் போன்ற நன்மைகள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. கல்வி, தொழில் வளர்ச்சி பெறவும் இங்கு வழிபடுகிறார்கள்.